ஓம் கம் கணபதையே நமக. ஓம் கம் கணபதையே நமக. விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே விநாயக பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நீ நிம்மதியாக தூங்கி பல நாட்கள் ஆகிவிட்டது தங்கமே. எதையும் யோசிக்காமல் மன அமைதியோடு எதையும் யோசிக்காமல் மன அமைதியோடு இதை கேள் தங்கமே. உனக்கு நிம்மதியான தூக்கம் நிச்சயமாக வரும். நாளை முதல் நான் வாக்களித்தபடி மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தும் நடக்கப் போகின்றது. தைரியமாக இரு. உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே தங்கமே. வாழ்க்கை முழுவதும் ரணங்களாக இருக்கின்றதே அப்பா என்று கண்ணீர் வடித்து கதறுகின்றாய். கவலை கொள்ளாதே தங்கமே. அனைத்தையும் நான் சீர்திருத்ததான் போகின்றேன். உனக்கான நல்லதை நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கத்தான் போகின்றேன். நீ இரவு நேரத்தில் கண்ணீர் விட்டது அனைத்தும் போதும் தங்கமே. உன் கண்ணீரை கண்டு கொண்டுதான் உன்னிடம் நான் பேசுகின்றேன். நீ இப்படி அழுகின்ற அளவுக்கு எதுவும் நடந்துவிடவில்லை. உனக்கு தேவையில்லாததை மட்டுமே நான் இப்பொழுது உன்னிடமிருந்து அகற்றியிருக்கின்றேன். இதைவிட சிறந்ததை நான் உனக்காக தேர்வு செய்துள்ளேன். உன்னுடைய எதிர்கால தேவையை கருத்தில் கொண்டுதான் நான் இந்த முடிவை எடுத்தேன். என்னை நினைத்துக்கொள் தங்கமே. உனது தனிமையை நான் போக்குகின்றேன். இரவெல்லாம் வலியால் துடித்து என்னால் வலி தாங்க முடியவில்லையே அப்பா என கண்ணீர் விட்டு என் நாமத்துடன் ஒவ்வொரு இரவிலும் உறங்கிப் போகின்றாய். அப்பா உன் வலியிலிருந்து நிவாரணம் கொடுத்து விட்டேன் தங்கமே. இனி வலி வந்தாலும் நான் உனக்கு வலியை தாங்கும் வலிமையையும் நல்கிவிட்டேன். இனி நீ அழாதே தங்கமே. என் குழந்தை கண்ணீர் விடுவதை உன் அப்பாவான என்னால் தாங்க இயலாது. என் கண்மணியே, நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாட்கள் மெழுகுவர்த்தியாய் இருக்க போகின்றாய்? மற்றவர்களுக்காக மட்டுமே நீ கரைகின்றாய். உன்னுடைய லட்சியங்கள் உனக்கு பெரிதில்லையா? நீ உன்னை அந்த நிலைக்கு கொண்டு சென்றவர்களிடம் மீண்டும் அதே போல பேசி பழகுகிறாயே. அவர்கள் உன்னை காயப்படுத்தினாலும் அவர்களுக்காக நீ பாவப்படுகின்றாய். உன் அன்பு அவ்வளவு வலிமை வாய்ந்தது என்பதை அவர்கள் உணரவில்லை தங்கமே. உண்மையை உணர்ந்தால் நிச்சயம் உன்னை அலட்சியப்படுத்தி இருக்க மாட்டார்கள். அடிமேல் அடிபட்டு இன்று உன் மனது தாங்கும் சக்தியை இழந்து நிற்கின்றது. ஒட்டுமொத்த வலியும் இன்று ஒரே இடத்தில் சங்கமித்து உன்னை ரணப்படுத்தி உனக்காக நீ வாழும் நேரங்களை நிராகரிக்க செய்கின்றது. அவர்களுக்காக நீ அவ்வளவு யோசிக்கின்றாய். கொஞ்சம் உனக்காகவும் யோசி தங்கமே. நீ அன்பு கொண்டவர்கள் உன்னை காயப்படுத்தி விட்டார்கள் என்று உன் மனதை ரணப்படுத்திக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் என் பிள்ளை நீ, உன் ரணங்களை பார்த்து என் மனம் வெந்து போகின்றது தங்கமே. கர்ம வினைகள் ஒருவருடைய வாழ்க்கையில் அவர்களை மட்டுமே வைத்து நடக்க வைப்பது இல்லை. அதை நீ அனுபவிக்க வேண்டும் என்றால் இன்னொருவர் மூலம் கூட நடக்கும். உனக்கு ஒருவர் கஷ்டங்களை கொடுத்தால் அவர்களை நீ குறை கூறாதே தங்கமே. உனக்கு உன் கர்ம வினையை போக்கி உனக்கு வாழ்க்கையை உணர்த்துகிறார் என்பதை நீ நினைவில் கொள். இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கிறேன். விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே போற்றி போற்றி. ஓம் கம் கணபதையே நமக.